அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக Kamal Haasan எதை நோக்கி அரசியல் பயணத்தை தொடங்கினாரோ அந்த இலக்கை அடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து இந்த முறை மாநிலங்களவை உறுப்பினராக, அதாவது எம்பியாக பதவியேற்க போகிறார். திமுக சார்பில் வந்து அவர் போட்டியிட்டு, ஏன்னா அது வந்து நிச்சய வெற்றி தான், போட்டின்றது பேருக்கு தான். திமுக கூட்டணிக்கு வந்து அவ்வளவு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, வாக்குகள் இருக்குது. அவங்க நான்கு பேரை வந்து மாநிலங்களவைக்கு அனுப்ப முடியும். அந்த நான்கு பேரில் மூணு பேர் திமுகவை சேர்ந்தவர்கள். Kamal Haasan உம் வந்து திமுக சார்பில் தான் போறார். பேர் தான் மக்கள் நீதி மய்யம் கட்சியை தவிர அந்த கட்சி சார்பாக அவர் போட்டியிடல, திமுக சார்பாக தான் அவர் போட்டியிட்டு இப்போ மாநிலங்களவைக்கு போறார். Kamal Haasan ஒரே மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ஆக்சுவலாக வந்து அவர் கட்சி எதுக்கு ஆரம்பித்தார்? ஒரு மாநிலங்களவை எம்பி பதவி பதவிக்காக ஆரம்பித்தார். இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் என்னென்ன பேசினார், அந்த கூட்டங்களில் Kamal Haasan உடைய பேச்சு கேட்டவங்க இப்போ இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நினைவு தப்பி போயிருக்காது. அவர் ஆட்சியை பிடித்து அதிகாரத்துக்கு வந்து மக்களுக்கு நான் என்னென்னலாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரமக்குடியில் ஆரம்பித்து சென்னை வரைக்கும் பல கூட்டங்கள் போட்டு பேசினார். அதே போல் ஊழலை எதிர்த்து எதிர்த்து வந்து நான் களத்துக்கு வந்திருக்கேன், ஊழலை எதிர்ப்பேன், இன்னும் நிறைய விஷயங்கள். அது குறிப்பாக வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவை எதிர்த்தே வந்து அவர் பல பேச்சுக்களை வந்து அவர் தன்னுடைய கூட்டங்களில் பேசியிருக்காரு. ஆனால் காலத்தின் கோலம் வந்து அவர் மீண்டும் திமுகவுக்கே வந்து நிற்க வேண்டிய ஒரு சூழல் வந்து காலம் அவரை ஏற்படுத்திருச்சு. மீண்டும் சொல்ல முடியாது. கட்சி ஆரம்பித்தார், என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. முதல் தேர்தலில் வந்து நிற்க கூட ஆள் இல்லாத அளவுக்கு வந்து பரிதாபமாக போயிடுச்சு. மக்கள் நீதி மய்யம் சார்பாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிடுறோம் அப்படின்னு நின்னாங்க. அதில் நூறு தொகுதிக்கு மேலே தூக்கி சரத்குமார் கட்சி கொடுத்துட்டாரு அவர். ஏன்னா நிற்க ஆள் இல்லை, கேண்டிடேட்ஸ் இல்லை. சரத்குமார் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் அப்போ ஒரு கட்சி வச்சிருந்தாரு, சமத்துவ மக்கள் கட்சின்னு. அந்த கட்சியிலேயே வந்து நிற்கிறதுக்கு நூறு பேர் வந்து தேரல. அதனுடைய விளைவு என்னன்னா அவர் பாதி சீட்டை திருப்பி கொடுத்துட்டார். இந்த கூத்தெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. மீதி பாதி சீட்டுக்கு மேலே திருப்பி Kamal Haasan உக்கே கொடுத்துட்டார். அதே போல Kamal Haasan வந்து தேர்தலில் நின்னாரு, அவரால் ஜெயிக்க முடியல. ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு கடுமையான போட்டி தான் இருந்தும் கூட வந்து Kamal Haasan ஆல் ஜெயிக்க முடியல. இப்படி வந்து நிறைய காமெடி காட்சிகளை வந்து நம்ம கடந்த காலங்களில் Kamal Haasan அரசியலில் பார்க்க முடிஞ்சுது. பட் அப்போவே வந்து கமல் கடைசியில் எங்கே போய் நிற்பார், அவர் கட்சி என்னவாகும் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து சொன்னாங்க.
அந்த கட்சியில முதல் ஆளா வந்து கட்சியிலிருந்து பிரிஞ்சு பத்மபிரியான்ற ஒரு பெண், அவங்க வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர், அவங்க அவங்க நேராக திமுகவில் போய் அடைக்கலம் மாட்டாங்க. அதுக்கு அடுத்து சில தினங்கள்ல இவருடைய கட்சியினுடைய தூணாக பார்க்கப்பட்டவர் கோவை மகேந்திரன், அவர் வந்து திமுகவில் போய் ஜாயின் பண்ணிட்டார். அப்புறம் இன்னும் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு தேடுற அளவுக்கு தான் வந்து அந்த கட்சி இருந்தது. கடைசியை பார்த்தா Kamal Haasan ஏ திமுகவில் போய் ஜாயின் பண்ணிட்டார். அதான் அந்த ஒரு அண்மையில ஒரு சமூக வலைதளங்கள் ஒரு வீடியோ வைரலாக போயிருந்தது. இந்த மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிறது வந்து எப்படி மக்கள் நீதி மையமாக கூட மிச்சமாகாம கரைஞ்சி போச்சு அப்படிங்கிறத ஒருத்தர் வந்து Kamal Haasan ரசிகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒருத்தர் வந்து கலாய்க்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கலாய்க்கிறதோட உச்சத்துல வச்சு அந்த ப அந்த கட்சியை பற்றி வெளுத்து வாங்கியிருந்தார். அது Kamal Haasan உடைய அரசியல். இது எல்லாத்தையும் ஒரு வழியாக வந்து Kamal Haasan வந்து திமுகவில் ஐக்கியமாயிட்டார். இனி அவர் கட்சின்னு ஒன்றும் கிடையாது. க மக்கள் நீதி மையன்ற கட்சியே வந்து இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு தான் வந்து அதில் நிர்வாகிகள். இப்போ நீ நீங்கள் யோசிச்சு பாருங்க, எல்லா கட்சிக்கும் நிர்வாகிகள் இருக்காங்க. ஈவன் நீங்கள் வந்து நம்ம அதிகமாக கிண்டல் அடிக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை எடுத்துக்கிட்டால் கூட வந்து அணிகள் இருக்கின்றன, அணிகளுக்கான நிர்வாகிகள் இருக்காங்க. இவ்வளோ பிரபலம், இவ்வளோ பாப்புலரான ஒரு ஃபிகர் அவர் Kamal Haasan. அவர் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. ஆனால் ஆரம்பித்த காலத்துலேருந்தே அந்த கட்சியோட நிர்வாகிகள் யார் யார் அது யாருக்குமே வந்து தெரில. நம்ம முன்னாள் ஐஜி மௌரியா மட்டும்தான் வந்து ஞாபகத்தில் வர்றாரு அடிக்கடி. ஏன்னா அவர் தான் கூட அப்படி போய்கிட்டு இருக்காரு, அவருக்கு கூட என்ன போஸ்டிங்னு தெரியாது. ஸோ கட்சியினுடைய நிர்வாகிகளே இல்லாத ஒரு கட்சின்னா அது வந்து Kamal Haasan கட்சி தான். இப்போ அவர் திமுகவில் போய் ஐக்கியமாயிட்ட பிறகு இப்படி ஒரு கட்சியும் வந்து இல்லாமல் போயிடுச்சு. Kamal Haasan எதுக்காக அரசியல் ஆரம்பிச்சார், எதுக்காக அரசியலுக்கு வந்தாரு, எப்படி அவரை இறக்கி விட்டாங்க, இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவர் வந்து திமுகவால் இறக்கி விடப்பட்டவர். திமுக திமுக சில டார்கெட்ஸ் வந்து அவர் கொடுத்திருந்தாங்க. அந்த டார்கெட்டை வந்து அவர் சக்சஸ்ஃபுல்லாக வந்து செஞ்சிட்டார் அப்படின்றது தான் வந்து இப்போ அவருக்கு எம்பி பதவி கொடுக்க காரணம். ஏன்னா Rajinikanth அப்படிங்கிற ஒரு மனிதர் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுல மிக மிக தீர்க்கமா ரொம்ப குறியா இருந்தது யாருன்னா திமுக. அதிமுக வந்து அந்த அளவுக்கு இல்லை. முக்கியமாக திமுகவுக்கு தான் வந்து அது வாழ்வாசாவா பிரச்சனையா போயிடுச்சு. ஒருவேளை Rajinikanth வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நின்று அவர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வேட்பாளரை நிப்பாட்டி இருந்தா மு க ஸ்டாலின் முதல்வராயிருப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய சந்தேகம். யார் முதல்வரா வரணும், Rajinikanth முதல்வராயிருப்பாரா இல்லையன்றது வேற, அல்லது Rajinikanth கட்சி ஆட்சியை பிடிச்சிருக்குமான்றது வேற. ஆனா நிச்சயமாக திமுகவுக்கு இப்படி ஒரு கன்வீனியன்டான ஒரு வெற்றிங்கிறது கிடைச்சிருக்காது.
ஸோ ரஜினி வந்து அவ்வளோ பெரிய இம்பாக்டை உருவாக்கி வச்சிருந்தாரு. அந்த Rajinikanth கட்சி ஆரம்பிக்க, அதாவது அரசியலுக்கு வரக்கூடாது, குறிப்பாக தேர்தலில் போட்டியிடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக தீவிரமாக இருந்த கட்சி எதுன்னா திமுக தான். அது நம்ம சொல்றதுல நமக்கு எந்த தயக்கமும் கிடையாது. நீங்கள் கலைஞர் வந்து உயிரோடு இருந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொல்லிட்டு Rajinikanth அவர் வீடு தேடி போயிருந்த போது, இப்போ முதல்வராக இருக்காரே மு க ஸ்டாலின், அப்போ அவர் செயல் தலைவர், அவருடைய ரியாக்ஷன்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நொந்து போயிருப்பீங்க. இப்பயும் கூட ஆன்லைனில் இருக்கும். அவர் முகமே இருண்டு போயிருந்தது. ரஜினி தன் வீட்டுக்கு வராரு, கலைஞரை பார்க்குறாரு, ஆனால் மு க ஸ்டாலின் முகத்தில் இம்மி அளவு கூட மலர்ச்சியோ சிரிப்போ கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அவர் ரொம்ப கடுமையாக கடுப்பாக இருந்தார். அப்போ Rajinikanth வரக்கூடாதுன்றதுல அவங்க எந்த அளவுக்கு தீர்மானம் இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அதனாலதான் வந்து பலரும் பல சந்தேகங்களை எழுப்புறது எதுன்னா, அந்த அண்ணாத்த படப்பிடிப்பு, ஹைதராபாத் ஷெட்யூலு, அதுக்கப்புறமா ரஜினி எடுத்த முடிவு, அதே போல அதுக்கு முன்னாடி இருந்தே Kamal Haasan தையத்தக்கான்னு கூச்சினது, குறுக்கு மறுக்கும் ஓடினது, இது எல்லாம் வந்து ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்க. ஸோ இவர் அரசியலுக்கு வந்துட்டா நம்ம அரசியல் வாழ்க்கைங்கிறது அஸ்தமிச்சிரும் அப்படிங்கிற அந்த பயம் திமுகவுக்கு இருந்ததுனால தான் ரஜினி வராம பார்த்துக்கிறத அந்த அசைன்மெண்ட்ல ஒரு ஆளை வந்து Kamal Haasan ஏ களமிறக்குனாங்க. அவங்க இன்னும் வெவ்வேறு ஆட்களெல்லாம் களமிறக்குனாங்க. வெவ்வேறு சக்திகள் வந்து இறங்கி ரஜினியை வந்து தடுத்துச்சு. அதுல முக்கியமா இன்னொரு ஒரு ஒருத்தர் யாருன்னா அது Kamal Haasan. என்ன பண்ணார் அவரு அப்படின்னா, ரஜினி வந்து எப்பயுமே யாரையுமே வந்து தன்னுடைய அரசியல் அந்த நோக்கத்துக்காக வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டதே கிடையாது. யார் பேரையுமே வந்து அவர் பயன்படுத்தல. இது வந்து ரொம்ப நீங்க வந்து ரொம்ப கர்வமா சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மனிதர் அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஆச்சரியங்க. என்னுடைய அரசியல் லாபத்துக்காக கலைஞர் பேரை பயன்படுத்துறது, எம்ஜிஆர் பேரை பயன்படுத்துறது, ஜெயலலிதா பேரை பயன்படுத்துறது, அல்லது வேற தலைவர்கள் பெயரை பயன்படுத்துறது, அந்த மாதிரியான ஒரு எண்ணமே இல்லாத ஒரு மனிதரா Rajinikanth இருந்தார். அவரெல்லாம் அரசியல்ல மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனா Kamal Haasan வந்து எவ்வளவு சீப்பா நடந்துகிட்டார் தெரியுமா? அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு அவர் பேசுற பேட்டிகள் எல்லாம் பாருங்க, நானும் ரஜினியும் ஒன்றாக சேருவோம், நாங்கள் இணைந்து பயணிப்போம், அவசியப்பட்டால் நான் Rajinikanth ஐ கேட்பேன், என்ன அவருடைய ஆதரவை எனக்கு கொடுக்க சொல்லி கேட்பேன், அவரும் நான் கூட்டணி வைக்கணும்னு கட்டாயம் வந்தா கண்டிப்பா வைப்போம். அந்த மனுஷன் ஒரு வார்த்தை கூட Kamal Haasan ஐ பத்தி பேசுனதே கிடையாது எங்கேயுமே. அதை விட ஒரு படி மேல போய் ஒரு கூட்டத்தில் ஒரு இதில் கேட்குறாங்க அவரை. அப்போ வந்து அவர் சொல்றாரு, Kamal Haasan எனக்கு எதிரி கிடையாதுங்க, Kamal Haasan ஐ வந்து நான் எந்த இடத்துலையுமே வைக்கல, எனக்கு இணையாவோ எனக்கு துணையாவோ அல்லது எனக்கு போட்டியாவோ எந்த இடத்துலையுமே நான் Kamal Haasan ஐ வைக்கல.
நான் தனியா வர கட்சி ஆரம்பிச்சு தனியா களத்துக்கு வர, தனியா தான் போட்டியிட போறேன், யார் கூடயும் நான் சேர போறதில்ல, யார் பெயரையும் நான் பயன்படுத்த மாட்டேன். யாராவது இப்படி எல்லாம் சொல்ல முடியுமா? Rajinikanth சொன்னார். நிறைய பேர் என்னன்னா ரஜினிக்கு ரொம்ப அப்படி சொம்படிக்கிறான், ரஜினியை ஓஹோன்னு பாராட்டுறான் அப்படிலாம் நீங்க எல்லாம் நினைப்பீங்க. நான் இப்ப சொன்ன அத்தனையும் உண்மை. இந்த உண்மைகளை கொண்ட ஒரு தலைவன் யாரையாவது காட்டுங்க பார்ப்போம். யாராவது வந்து இந்த குவாலிட்டியோட ஒரு மனிதரை உங்களால் காட்ட முடியுமா? Rajinikanth தைரியமா காட்டலாம். அப்படிப்பட்ட ஒருத்தர் வரக்கூடாதுன்னு இறங்கி வேலை பார்த்தவர் தான் Kamal Haasan. Kamal Haasan இப்படி பேச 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 ரஜினி உண்மையுமே ரொம்ப நொந்து போயிட்டாரு, ரொம்ப சங்கடப்பட்டாரு. என்னடா இது, நம்ம இதெல்லாம் நம்ம ஒரு ரூட்ல போறோம், நம்ம தனியா போறோம், நம்முடைய பயணம் நம்முடைய வழியே தனி வழி அப்படின்னு போனா குறுக்கு மறுக்கமா வந்து இவன் ஓடுறானடா என்னடா அப்படின்ட்டு அவரு பல முறை வந்து சங்கடப்பட்டிருக்காரு. குறிப்பா செய்தியாளர்கள் கேள்வி வைக்கும் போது அந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லாம முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்திருக்காரு ரஜினி. இந்த Kamal Haasan தொடர்பா கேள்வி வரும்போதே அவர் மேக்சிமம் வந்து தடுத்துருவார். இல்லைங்க, என்ன வந்து அவருக்கு எதிராக நிப்பாட்டாதீங்க, அவர் வந்து எனக்கு போட்டி இல்லைங்க, இது என்னுடைய அரசியல் வேற, இப்படித்தான் வந்து பல இடங்கள்ல ரஜினி வந்து சொல்லியிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தியா வரவேண்டிய ரஜினியை தடுத்து நிறுத்தியதற்காக Kamal Haasan உக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பரிசு தான் இந்த மாநிலங்களவை எம்பிங்கிறது. இதெல்லாம் வந்து நான் நமக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இப்பயும் நான் Kamal Haasan ஐ திட்டணும் அல்லது அவரை விமர்சனம் பண்ணணுன்றதுக்காக சொல்லலை. களத்துல என்ன நடந்தது, ஏன்னா பல பேர் வந்து இப்ப ஆறு மாசம் ஆனாலே வந்து மறந்துடுறாங்க. ஆறு மாசம் ஆனாலே அவங்களுக்கு வரலாறு, அதுக்கு முன்னு நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே மறந்து போது தெரிய மாட்டாங்குது. அல்லது அவங்களுக்கு வசதியா வந்து பொய்களை வந்து உண்மையா சித்தரிச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஏன் வாட்ஸ்அப் நம்புற பசங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்களே, எதுக்காகன்னா வாட்ஸ்அப்ல தினமும் ஒரு தகவல் வரும், உண்மை மாதிரியே பொய்கள் வரும், அது அப்படியே நம்புற கூட்டம் இப்ப இருக்கிற கூட்டம். அதனால இவங்களுக்கெல்லாம் வந்து கடந்த நான்காண்டு காலம் என்ன நடந்தது அப்படின்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த தேர்தலில் என்ன நடந்ததுன்னு கேட்டா இப்ப பல பேருக்கு ஞாபகம் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் Kamal Haasan உடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு கேட்டா பல பேருக்கு மறந்து போயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கே ஆண்டுகளில் Kamal Haasan குட்டிக்கர்ணா மிகப்பெரிய பல்ட்டி எல்லாம் அடிச்சு திரும்ப வந்து அவர் எங்க நிக்கிறாரு? திமுக உள்ளே நிக்கிறாரு. திமுக உள்ளே அவரு பதவியை வந்து வாங்கிட்டார். எதுக்காகன்னா அவருக்கு தரப்பட்ட அசைன்மெண்ட்டை அவர் சரியா முடிச்சதுக்காக திமுக தந்திருக்கிற மிகப்பெரிய பரிசு தான் இந்த எம்பி பதவி.